வணக்கம், இது Media Voice Tamil. நான் உங்கள் ஷானவாஸ். தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வீதி எங்கும் ஒரு மரண ஓலம். கோர்ட் வளாகத்தில், காவல்துறை அலுவலகத்தில், போலீஸ் ஸ்டேஷனு, இன்னும் பல அந்த சுற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சும்மா யதார்த்தமாக பார்க்கலாம் அவங்கவுங்க வளாகத்தில். இங்கே அரசு அதிகாரி வளாகத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கள்ளச்சாராயத்துடைய விஷச்சாராயத்துடைய பாக்கெட்டுகள் வீதி எங்கும் இருக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இங்கே இன்னைக்கு நேத்தோ அல்லது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ இங்கே இந்த விஷச்சாராயம் காய்ச்சப்படலை. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலமாக இருபத்தஞ்சு வருஷமாகவே இங்கே வந்துட்டு காய்ச்சப்பட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்கள், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் எல்லா பேத்துக்குமே தெரியாமல் இல்லை இந்த விஷயம். அப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இது எல்லாம் இங்கே ஒரு கலந்தாய்வு பண்ணக்கூடிய வருகை தந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, இங்கே கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஐம்பது ஐம்பத்தி நாலு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு மரணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இது உண்மையிலே திமுக அரசை வந்துட்டு கெட்ட பேர் உருவாக்கணுங்கிற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்களா? இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்களுக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க.
முதற்கண் Media Voice Tamil நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விஷயம் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக இந்த பிரச்சனைங்கிறது நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக இந்த வண்ணம் இறப்பு செய்திகள் வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றது. முதற்கண் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் அந்த பகுதியைச் சேர்ந்த அந்த அத்தனை குடும்பங்களுக்கும் உறவுகளை பெற்றோரை இழந்து வாடக்கூடிய அத்தனை மக்களுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை இவர்கள் சரியில்லை அல்லது இவர்கள் மேல் இந்த சார்ஜ் செய்ய வேண்டும் என்பதெல்லாவற்றையும் தாண்டி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அந்த நபர், அந்த கண்ணுக்குட்டி என்கிற அந்த நபர் விற்பனை செய்து வருவதாக ஒவ்வொரு தொலைக்காட்சிகளிலும் செய்தி வருது. அப்போ இருபத்தைந்து ஆண்டுகள் என்கிற பொழுது, அதுவும் அவர் விற்பனை செய்யக்கூடிய அந்த பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது நீதிமன்றம், காவல் நிலையம், இன்னும் ஒரு நல்ல ஒரு மக்கள் திரள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில்தான் இந்த வியாபாரம் அவர் நடைபெற்று நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதுக்கு பின்னாடி இந்த விஷச்சாராயம், இது வந்து கள்ளச்சாராயம் என்பதையும் தாண்டி இது ஒரு மெத்தனால் கலக்கப்பட்ட ஒரு விஷச்சாராயம். இன்னும் சொல்ல போனால் பாண்டிச்சேரியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக கூட நிறைய பேர் அதுக்கான செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த விஷயத்தை பொறுத்தவரை இதில் இன்றைய நிலையை பார்க்கிற டைம்ல எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியின் மீதும், ஆளுங்கட்சிகள் கடந்த காலத்தில் இது போல நடக்கவில்லையா, இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் நடக்கவில்லையா என்று இவர்களை கேள்வி கேட்பதும், இன்னும் ஒரு படி மேலே போய் பாதிக்கப்பட்டு நிற்கதியாக நிற்கின்ற அந்த மக்களையே சார்ஜ் செய்வதையும் நம்ம பார்க்க முடியுது. இது கள்ளச்சாராயம் தெரிஞ்சுதானே குடிச்சாங்க, தெரிஞ்சு குடிச்சா அப்புறம் சாக வேண்டியது தானே வரும் என்கிற ஒரு மன வருத்தத்திற்குரிய பதிவுகள் பலராலும் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்துல திருச்சி அந்த மாநகரில் சுஜித் என்கிற ஒரு குழந்தை ஆழ்துளை கிணற்றில் விழுந்த பொழுது இதே போன்ற நிவாரணங்கள் அறிவிக்கப்பட்ட பொழுது பலரும் அப்ப ட்ரோல் பண்ணது என்னன்னா, இந்த ஒரு நிறைய பேரை நம்ம சொல்ல முடியும், அந்த குழந்தை இறந்து அந்த குடும்பமே ஓலமிட்டு ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்குது, இதே மாதிரி எல்லாருமே செஞ்சுட்டு பத்து லட்ச ரூபாய் வாங்க மாட்டாங்களா என்றெல்லாம் ஏளன பேச்சுக்கள் வந்த வண்ணம் இருந்தன. இன்றைக்கும் அது அப்படியே kallakurichi விஷயத்திலும் அது அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது மிகுந்த மிகுந்த மன வருத்தத்திற்கும் மனவேதனைக்கும் உரியது. உடனடியாக சமூக வலைதளங்களில் முற்போக்கு சக்திகளாக இயங்கக்கூடியவர்களிடமிருந்தே இது போன்ற வார்த்தைகள் வருவது முதலில் வெட்கக்கேடானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த கள்ளச்சாராயம் குடித்து அந்த மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆடம்பரத்திற்காகவோ அல்லது பொழுதுபோக்கிற்காகவோ அல்லது கேலி கூத்துகளுக்காகவோ அவர்கள் அருந்தியதாக கூறவில்லை. அவர்கள் சொன்னது, உடல் உழைப்பிற்காக தினமும் செல்லக்கூடிய மக்கள் காலையிலே அந்த ஒரு பேக்கெட்டை குடிச்சிட்டு தான் வேலைக்கு போவாங்க, அதுக்கப்புறம் மத்தியானம் அருந்துவாங்க, இரவு வந்து அந்த அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்காக அதை குடிச்சிட்டு படுக்கிறாங்க. இப்படிதான் அந்த மக்களினுடைய ஸ்டேட்மெண்ட். ஏனென்றால் அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நகரமயமாக்கல் சூழலிலே இருந்து கொண்டு ஒரு அரசியல் புரிந்துணர்வும் ஒரு பகுத்தறிவும் பெற்று வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டு அது போன்ற பின்தங்கிய ஒரு பகுதியில் தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிகளுக்கு நாம் வகுப்பெடுப்பதற்கு நாம் அருகதையானவர்களா என்பதை இன்றைக்கு ஆளும் தரப்பாக இருந்தாலும் எதிர் தரப்பாக இருந்தாலும் அல்லது இதை வைத்து குளிர்காய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் யோசிக்க வேண்டிய விஷயம் அதுதான். ஏனென்றால் அந்த மக்கள் இன்றைக்கு கள்ளச்சாராயத்தை பொறுத்தவரை யாருக்குமே அதனுடைய பாதிப்பு தெரியாதவர்கள் இருப்பார்களா என்றால் இருக்கவே முடியாது. அவர்கள் கல்வி அறிவில் பின்தங்கி இருந்தாலும் இந்த கள்ளச்சாராயம் குடித்தால் உடலுக்கு எப்படிப்பட்ட உபாதைகள் வரும் என்பது நிச்சயமாக அவர்களுக்கு தெரிந்துதான் இருக்கும். ஆனாலும் அவர்கள் அதையும் மீறி குடிக்கிறார்கள் என்று சொன்னால் டாஸ்மாக் இல்லாட்டி கள்ளச்சாராயம் வந்துரும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு தரப்பு சொல்கின்ற பொழுது அவர்களிடம் முன்வைக்கக்கூடிய கேள்வி அதுதான். டாஸ்மாக் இருக்கும் பொழுது இப்ப கள்ளச்சாராயம் எப்படி வருது? அப்போ இன்றைக்கு பூரண மதுவிலக்கை நம்மை போன்ற முற்போக்கு சக்திகள் கேட்டாலும் அதை அமல்படுத்த தயங்கை கொண்டு இரண்டு திராவிட கட்சிகளுமே சொல்லக்கூடிய காரணம் என்பது, மதுவிலக்கை அமல்படுத்தினால் டாஸ்மாக் இல்லாம போனா கள்ளச்சாராயம் அதிகமாயிரும், அப்ப அதனுடைய உயிரிழப்புகள் இது மாதிரிதான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்ப டாஸ்மாக் இருக்கும் பொழுதும் கள்ளச்சாராயம் வருவதற்கான அந்த நோக்கம் என்ன என்றால் டாஸ்மாக் முறையாக இல்லை என்பதுதான். உடனே இதை அப்படியே குடிக்க ஆதரவா பேசுறாங்க, அப்ப டாஸ்மாக வீதி ஃபுல்லா திறந்து வைக்கணுன்றதுக்காக பேசுறாங்க என்பதாக அல்ல அர்த்தம். முதலில் ஒரு நிர்வாகம் டாஸ்மாக் என்று இருக்கும் பொழுது அதில் நடைபெறக்கூடிய ஊழல்கள், பத்து மணிக்கு மேல விற்கக்கூடாது என்கின்ற கட்டுப்பாடுகள் இருந்தும் காலை பத்து மணி பன்னெண்டு மணிக்கு மேலதான் திறக்கணும் என்கின்ற கட்டுப்பாடு இருந்தும் காலை ஆறு மணிக்கு ஒவ்வொருவருக்குமே சாராயம் கிடைக்கிறது எப்படி? அப்போ அந்த காந்தி ஜெயந்தியோ அல்லது மிலாடி நபியோ அல்லது மகாவீரர் ஜெயந்தியோ இது போன்ற பல்வேறு நாட்களில் அனைத்திற்குமே தடை இருக்குது. அந்த நாட்களில் கூட அந்த டாஸ்மாக் திறக்கலாட்டி பக்கத்தில் இருக்கிற அத்தனை கடைகளிலும் கிடைக்கிறது, இது எப்படி? அது போல அந்த நாட்களில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுவதாக சொல்லப்படும் அந்த சரக்கு பாட்டில் இருநூற்றி ஐம்பது, முன்னூறு, முன்னூற்றி ஐம்பது வரை விற்பனை விலை ஏற்றி வைத்து விற்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழலில் இன்றைக்கு கருணாபுரம் பகுதி அந்த கள்ளக்குறிச்சி சார்ந்த மக்களினுடைய வாழ்வு நிலையெல்லாம் பார்த்தால் ஒரு நாளைக்கே இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய்க்கும் கீழ் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மக்கள், அந்த மக்களுக்கு என்ன பதில் டாஸ்மாக் மூலம் கொடுக்க முடிகிறதா என்றால் இல்லை. அந்த டாஸ்மாகினுடைய நிர்வாக சீர்கேடுகளால் தான் இந்த ஒரு விஷச்சாராயம் அருந்தி அந்த மக்கள் மெத்தனால் என்றால் என்ன, அந்த கெமிக்கல் ப்ராசஸ் எல்லாம் என்ன என்றெல்லாம் அந்த மக்களிடம் நாம் வகுப்பெடுத்துக் கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் அந்த மக்கள் உழைக்கக்கூடிய மக்கள். இன்னொன்றும் இந்த ஆகவே டாஸ்மாக் முறைகேடுகளை, ஊழல்களை, அதில் இருக்கக்கூடிய கெடுபிடிகளை, குறைகளை நிவர்த்தி செய்தால்தான் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும். இது முதல் பாயிண்ட். அடுத்ததான் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இந்த டாஸ்மாக படிப்படியாக குறைக்கணும். அதற்கு பிறகு நீங்க பூரண மதுவிலக்கை அமல்படுத்தலாம். ஆனால் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கெல்லாம் முன்பு, டாஸ்மாக்கை குறைக்கக்கூடிய அந்த காலகட்டத்திற்கு முன்பே அதனால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளுக்கு மாவட்டந்தோறும் மருத்துவ முகாம்கள் இப்பொழுது எந்த அளவிற்கு இருக்கிறது? மதுவிலக்கு துறை என்கிற ஒரு துறை இருக்கிறது. ஆனால் அது மது விலக்கு துறையா அல்லது மதுவை விலைக்கு விற்பவர்களிடமிருந்து விலை வாங்கி அதை ஊக்கப்படுத்தக்கூடிய துறையா என்றுதான் இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டி இருக்கின்றது. கள்ளக்குறிச்சி விஷயத்திலேயே அத்தனை அதிகார வர்க்கமும் இன்று ஸ்தம்பித்து நிற்கிறது. ஒரு ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மேல் இன்றைக்கு காரணம் சொல்லப்படுகிறது. எதிர்கட்சியினுடைய அதே பகுதியைச் சேர்ந்த அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேல் குற்றம் சாட்டப்படுகிறது. இப்படி எத்தனை பேரை நாம் குற்றம் இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி கூறுவதால் அரசியல் லாபங்களை யார் வேண்டுமானாலும் அடைந்து கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு ஐம்பத்தி நான்கு பேர்களை இழந்துள்ள அந்த மக்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வெட்கி தலை குனிந்துதான் அந்த கள்ளக்குறிச்சியின் முன்னால் நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஆகவே நாம் சொன்னது போல டாஸ்மாக்கை முதலில் சீர்படுத்த வேண்டும். இரண்டாவது, மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. அதன்படி அமல்படுத்துவதற்கு முன்னால் அந்த மக்களுக்கான முறையான அந்த மருத்துவ முகாம்கள், அந்த உடல் உபாதைகள், டக்குன்னெல்லாம் நீங்க வந்து ஒரு சாராயத்தை நிறுத்திட முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு இந்த மது என்பது, சாராயம் என்பது ஒரு கலாச்சார வழிபாட்டிலேயே ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஐயனாருக்கோ அல்லது இந்த நாட்டார் தெய்வ வழிபாடுகளுக்கோ அதை படைத்து, அந்த பாட்டிலை வைத்து படைத்து வழிபடக்கூடிய மக்களை எல்லாம் நாம் இந்த மதுவினுடைய தீமைகளை விலக்கி அதனுடைய தீமைகளை விளக்குவதற்கான கல்வி விழிப்புணர்வு இங்கே எங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக கல்வி விழிப்புணர்வு என்பது மிக மிக அவசியம். கள்ளச்சாராயத்திற்கும் அல்லது இந்த டாஸ்மார்க்கில் விற்கப்படக்கூடிய அந்த சாராயத்திற்குமான வேறுபாடுகள் என்ன, இவற்றையெல்லாம் அந்த மக்களுக்கு யார் புரிய வைத்திருக்கிறார்கள்? இரண்டாவது அல்லது மூன்றாவது இதை கருத்தாக நாம் சொல்ல விரும்புவது, இந்த கள்ளச்சாராயத்தை அந்த மக்கள் குடிக்கிறார்கள் என்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எவ்வாறு நாம் தீர்மானிக்க போகிறோம்? அந்த குழந்தைகளுடைய எதிர்காலமும் வளர்ந்து வந்து எங்க அப்பா பாட்டெல்லாம் பட்ட சாராயத்தையும் எல்லாத்தையும் குடிச்சிட்டு தான் இருந்தான், அவனுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகலையே, அது யாரோ நாலு பேர் செத்தா அதுக்கு ஒரு சமுதாயம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பல்வேறு பகுதிகளில் பார்த்தால் போதை கலாச்சாரம் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எடுத்த உடனே இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கஞ்சா புழக்கம், போதை அபின் வஸ்துக்கள், போதை மாத்திரைகள், பல்வேறு விதமான ஒரு போதை கலாச்சாரத்திற்கு இன்றைக்கு இந்த தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே நாம் கேட்பது என்னவென்றால், திராவிட இயக்கங்களுக்கும் பொது உடைமை இயக்கங்களுக்கும் முற்போக்குகளை பேசக்கூடிய பல்வேறு இயக்கங்களுக்குமான மிக முக்கியமான கடமை என்பது விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாம் நடத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். சாதி ஒழிப்பை நாம் பேசியிருக்கின்றோம். மதவெறி பிரச்சாரம் என்றால் என்ன, அந்த மதவெறியை ஒழிப்பதற்கான பிரச்சாரங்களை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். ஆனால் கல்வி விழிப்புணர்வை இன்னும் பல மாவட்டங்களுக்கு நாம் கொண்டு செல்லாமல் இருப்பது நாம் ஒவ்வொருவருடைய தோல்வி, ஒவ்வொருவர் ஒவ்வொருத்தருடைய தோல்வியாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம். நாம் ஒவ்வொருவருமே வெட்கி தலைகுனிய வேண்டியது அவசியம். இனி ஒரு kallakurichi கருணாபுரம் எந்த பகுதியிலும் உருவாகாமல் பாதுகாப்பதற்கு எல்லா விதமான அதிகார வர்க்கத்தையும் அரசு கூர்மைப்படுத்த வேண்டும். அதே போல அதில் ஈடுபடக்கூடியவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காமல் கடும் நடவடிக்கை, குண்டர் தடுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு எதிராகத்தான் முதல்ல. ஆனால் இன்றைக்கு சாதாரண ஒரு எளிமையான கருத்துக்களை கூறிவிட்டால் கூட அவர்கள் மீது அரசுக்கு எதிராக பேசினாலே குண்டர் சட்டம் பாயுமா என்கின்ற அச்சத்தோடு உலாவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அரசு இது முழு வீச்சில் கவனத்தில் எடுத்துக்கொண்டு, ஏனென்றால் இதை அரசு தான் தடுக்க முடியுமா என்றால் முதலில் சட்டம் போட வேண்டும், அதற்கு பிறகு அதை நிறைவேற்றுவதற்கான திட்டம் போட வேண்டும். இது இரண்டையும் செயல்படுத்த அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்ட வேண்டும். ஒவ்வொரு இயக்கங்களும் ஒவ்வொரு வாரமும் குறைந்த அளவு ஒவ்வொரு மாதமுமாவது மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி அந்தந்த கட்சிகளுக்காவது குறைந்தபட்சம் விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம் அல்லது சாதாரண ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம்னா அதுல குவார்டர் பாட்டில கொடுத்துட்டு ஆள் திரட்டக்கூடிய அவலநிலையை இன்னைக்கு பாக்குறோம்ல. அப்போ இதே குவார்டர் பாட்டில் கொடுக்காம இப்ப கள்ளச்சாராயத்துல அதுல ஊழல் நடந்துச்சுன்னா என்ன பண்றது? பாட்டிலுக்கு நூத்தி ஐம்பது ரூபா ஆகுது, ஐம்பது ரூபா பாக்கெட் எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஆட்களை திரட்டலான்ற முடிவு எடுக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருந்தா என்ன செய்ய முடியும்? ஆக இன்றைய நிலையில் இந்த குடித்து இறந்த அந்த மக்களின் மேல் இப்ப பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பதோ இவையெல்லாம் நிவாரணம் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இன்னும் அந்த கல்வி விழிப்புணர்வு தான் தேவைப்படுகிறது, அரசியல் விழிப்புணர்வு தான் தேவைப்படுகிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கள்ளச்சாராய மாஃபியாக்களினுடைய வலை எப்பேற்பட்டது என்கின்ற அந்த சூழ்ச்சி தான் அந்த மக்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டியிருக்கின்றது. இது தொடர்ந்து பேசினால் இன்னும் பல மணி நேரங்கள் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலையும் சூழ்ச்சியையும் நாம் பேசலாம். குற்றம் சாட்டிக்கொண்டே ஒரு தரப்பை நாம் விட்டுவிடக் கூடாது, அல்லது ஆளுங்கட்சியை நாம் குறை சொல்லிக் கொண்டே அவர்களை எதிர்த்து அரசியலோ அல்லது இவர்களை எதிர்த்து கடந்த காலத்தில் இவர்கள் என்ன செய்தார்கள் என்று இன்றைக்கு பல்வேறு திமுகவினுடைய தரப்பில் கேட்பதை எல்லாம் நாம் விட்டுவிட்டு இன்றைய காலகட்டத்தில் ஒற்றுமையோடு இந்த மக்களுக்கு பக்க பலமாக நாம் துணை நிற்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. ஆகவே முதலில் இதற்கு பிறகு பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை மாஃபியா கும்பல்களையும் கல்வராயன் மலையிலும் ஜவ்வாது மலையிலும் கள்ளச்சாராயம் காய்ச்சிய அந்த அத்தனை கும்பல்களையும் பாண்டிச்சேரியிலிருந்து எப்படி மெத்தனால் வந்தது என்பதை பற்றியும், பெரிய பெரிய கெமிக்கல் நிறுவனங்களிடம் இருந்து மெத்தனால் எப்படி சட்டவிரோதமாக பெறப்படுகிறது என்பதையெல்லாம் நிச்சயம் உளவுத்துறை மூலம் அரசு கண்காணிக்க வேண்டும். அது அரசின் கடமை. மக்களிடையே சென்று பிரச்சாரம் செய்வது திராவிட இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள், பொது உடைமை இயக்கங்கள், இன்னும் அத்தனை அரசியல் கட்சிகளும் இதற்காக களத்தில் இறங்கி மதுவின் தீமை, அதற்கு நிற்கதியாக நிற்கக்கூடிய அந்த குடும்பங்களை இணைத்த ஒரு குழுவை அரசு நிச்சயம் உருவாக்க வேண்டும். அந்த பத்து லட்சத்தை கூட அந்த மக்கள் பயன்படுத்த எப்படி முடியும் என்பது கூட அவர்களுக்கு தெரியுமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்தில் ஒரு வேலை வாய்ப்பு, அந்த இடத்தில் ஒரு கல்வி நிறுவனம், அந்த இடத்தில் சுய தொழில் செய்வதற்கான ஏற்பாடு, இவற்றை ஊக்கப்படுத்தினால் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களிலே இருப்பது போன்று அந்த மாவட்டமும் முன்னேறும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
இப்போ மக்களுக்கு தேவையில்ல ஒரு நல்லது ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க. மீண்டும் ஒரு மக்களோட பிரச்சனையில் நேர்காணலில் சந்திப்போம். இது Media Voice Tamil, சாமானிய மக்களுக்கான குரல். நன்றி.
நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எங்களை போன்றோருக்கும் வழங்கி எங்களுடைய குரலையும் இந்த சமூகத்தில் ஒலிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வழங்கிய தங்களுக்கும் தங்களுடைய இந்த யூடியூப் சேனலுக்கும் இந்த நேயர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.